Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி முருங்கைக்கீரை சாம்பார் பண்ணிடலாம்.
பருப்பு ஒரு டம்ளர் போட்டிருக்கேங்க. இதில் ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். அதோட நம்ம 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய், வெங்காயம், முருங்கீரைங்க, ஜீரகம், மஞ்சத்தூள்.
வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் அதோடு போட்டுக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டுக்கலாம். மூடி வச்சிடலாங்க. ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்தால் போதுங்க.
எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்த பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் போட்டாச்சுங்க. ஜீரகம் போட்டுக்கலாம் வேணும்னா.
கடுகு பொரிஞ்சு பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை 20 வெங்காயம் கட் பண்ணியிருப்பேங்க, அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு தக்காளியை இதோட கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை ஆட் பண்ணிக்கலாங்க. 2 தக்காளி. கல்லுப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வணங்கின பிறகு 2 வர மிளகா, பெரிய மிளகா போட்டுக்கலாங்க. நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம பருப்பு கீரையும் வேக வச்சு எடுத்து இதில் நாம் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா தாளப்பழான்னு கொதிக்கணுங்க. நல்லா கொதி வரணுங்க. முருங்கைக்கீரை உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. கால்சியம் சத்து, ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. நரம்பு மண்டலத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது. எலும்பு போன் வீக்காக இருக்கிறது, சூப் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. பெருங்காயத்தூள் இதோடு ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். நல்லா கலக்கி விட்டு மூடி போட்டுடலாங்க. கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு 10 மினிட்ஸ் மூடி வச்சு எடுத்த பிறகு ரெடி ஆயிடுச்சுங்க. வேறு பவுலில் மாற்றிக்கிறேன்னா மாற்றிக்கலாங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. வாழ்க வளமுடன்.